திருகோணமலை அலஸ்தோட்டம் ஸ்ரீ நாகம்மாள் ஆலய அறநெறி பாடசாலையில் நிர்மாணிக்கப்பட்ட இரண்டு கழிவறைகள் இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டுள்ளன. நீண்ட காலமாக பாவனைக்குட்படுத்தப்பட முடியாத நிலையில் காணப்பட்ட இரண்டு கழிவறைகள் முழுமையாக புனரமைக்கப்பட்டுள்ளன. இதற்கான நிதி அனுசரணையை முத்துக்குமார் குடும்பத்தினர் வழங்கியுள்ளனர். இக்கழிவறைகள் முத்துக்குமார் முருகேசு அவர்களின் ஞாபகார்த்தமாக நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. கழிவறைகள் சுவிட்சர்லாந்து பேர்ன் மாவட்டம் மேல்மருவத்தூர் அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர்பீடம் கல்வி சமூகநலம் பண்பாடு அறப்பணி மையத்தின் நிறுவனர் சுவிஸ் சுரேஷ் சகோதரர் அவர்களின் நேரடி வழிகாட்டலிலும் லண்டன் ஓம் சக்தி அம்மா காப்பகத்தின் பொறுப்பாளர் சக்தி விஜயா சகோதரி அவர்களின் கண்காணிப்பிலும் திருகோணமலை மாவட்ட பொறுப்பாளர் சக்தி திருச்செந்தூரன் அவர்களின் நேரடி ஒழுங்கமைப்பிலும் கழிவறைகள் புனரமைக்கப்பட்டு கையளிக்கப்பட்டுள்ளமை விசேட அம்சமாகும்.
ஏராளமான மக்கள்கிட்ட வரவேற்பு பெற்ற அறநெறியா அந்த அறநெறிக்கு. அந்த அடிப்படையில் வந்து சொன்னாங்க, இந்த வேண்டுகோள் விடுத்தார் ஐயா, அப்படி இந்த கழிவறை வந்து திருத்தப்பட முடியாமல் இருக்குது, இதில் வந்து 140க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கிறாங்க, அந்த எங்களுக்கு வந்து சரியான இது சிரமமாக இருக்கின்ற ஒரு வேண்டுகோள் விடுத்தவங்க. அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் அந்த வேண்டுகோளை லண்டனில் இருக்கக்கூடிய ஓம் சக்தி அம்மா காப்பகத்தைச் சேர்ந்த எங்களுடைய விஜயாக்காவுக்கும் எங்களுடைய அறப்பணி மையத்தின் சுவிஸ் நாட்டின் நிறுவனர், நம்ம அறப்பணி மையத்தின் ஒட்டுமொத்த தலைவருமான சுரேஷியாவுக்கும் இந்த வேண்டுகோளை முன்வைத்திருந்தோம். அந்த அடிப்படையில் வந்து முத்துக்குமார் முருகேசு குடும்பத்தினர் அவருடைய நினைவார்த்தமாக முத்துக்குமார் குடும்பத்தினர் அவரது பிள்ளைகள் வந்து சக்தி விஜயாக்கா உட்பட அவருடைய பிள்ளைகள் வந்து இந்த நிதி பங்களிப்பை 1,80,000க்கு நெருக்கமான பணத்தினை அனுப்பி வைத்திருந்தார்கள். இந்த முழுமையான பொருட்களை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி அந்த அடிப்படையில வந்து பொருட்களை வாங்கி கொடுத்து இந்த இவர்கள் இந்த ஸ்தாபனத்தினர் ஏற்றுக்கொண்டார்கள். நாங்கள் இந்த கூலியை முழுமையாக கூலியை நாங்கள் செலவழித்து இந்த டொய்லெட்டை நாங்கள் கட்டி முடிப்போம் என்று அந்த அடிப்படையில் வந்து நாங்கள் கட்டி முடிச்சிருக்கிறோம். 2 டொய்லெட்டையும் முழுமையாக புனரமைச்சிருக்கிறோம். நீங்கள் இனி இதை சந்தோஷமா பாவிக்கலாம். உங்களோட அறநெறி வந்து மும்முரமான அறநெறி, ஒரு முன்மாதிரியான அறநெறியா வந்து திருவண்ணாமலை மாவட்டம் ஃபுல்லாகவே இருக்கு முழுவதுமாக. இதே மாதிரி நீங்களும் தொடர்ச்சியாக பயணிக்கணும், நீங்கள் நல்லா படிக்கணும். இந்த பிள்ளைகள் படிச்சு உங்கள் மத்தியிலையும் வைத்தியர்கள், பொறியியலாளர்கள், சமூக சேவகர்கள், அரசியல் தலைவர்கள் என்று சொல்லி ஏராளமான தலைவர்கள் உருவாகணுங்கிற சந்தோஷம் எங்களுக்கு. நீங்கள் எதிர்காலத்துல இந்த அறநெறி இப்படியே சிறப்பாக போகும்னா எங்களால் இந்த உதவிகளை நாங்கள் செஞ்சு வைப்போம். அதுக்கு முற்றுமுழுதாக இந்த பங்களிப்பை செய்த சக்தி விஜயாக்காவிற்கும் முத்துக்குமார் குடும்பத்தினருக்கும் அவரது பிள்ளைகளுக்கும் நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
இரண்டு பகுதிகளாக ஆண்கள் பெண்கள் இரண்டுவருமே பாவிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த மலசல கூடத்தை வந்து புனரமைப்பு செய்யறதுக்குரிய அனைத்து பொருட்களையுமே எங்களுக்கு வந்து எந்த ஒரு மறுப்புமே தெரிவிக்காம அவங்க இந்த உதவியை செஞ்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில இந்த மலசல கூடம் வந்து உங்களுக்கு புதிதாக புனரமைக்கப்பட்டிருக்குது. இனி நீங்க எந்த ஒரு இதுகளுமே இல்லாம நீங்க அதை பாவிக்கலாம். அதுக்கு வந்து இந்த ஒத்துழைப்பை செய்து தந்ததற்காக எங்களோட அறநெறி பாடசாலை சார்பாக நிர்வாகத்தினர், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் அனைவருமே இவங்களுடைய அறப்பணி மன்றத்துக்கு நாங்க எங்களோட சிரம் தாழ்த்தி நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். எங்களோட மலசல கூடத்தை புனரமைச்சு தந்த ஓம் சக்தி அம்மா காப்பகத்துக்கும் ஆதிபராசக்தி அறப்பணி மையத்துக்கும் எங்கள் நன்றியை விடுத்துக் கொள்றதோட.
வணக்கம். இன்றைய தினம் திருகோணமலை மாவட்டத்திலே ஒரு முக்கியமான செயற்திட்டத்தை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அலஸ்தோட்டம் பகுதியில் உள்ள இந்த அறநெறியிலே வந்து ஏராளமான மாணவர்கள், நூற்றுக்கணக்கான மாணவர்கள் கற்கிறார்கள். இந்த அறநெறியில் இருந்த கழிவறை வந்து நீண்ட காலமாக சிதிலமடைந்து காணப்பட்டது. அந்த அடிப்படையில் எங்களுடைய அறப்பணி மையத்துக்கு விடுத்த வேண்டுகோளுக்கு அமைய எங்களுடைய நிறுவனர் சக்தி ஸ்ரீ சுரேசையாவிற்கும் ஓம் சக்தி அம்மா காப்பகத்தின் முக்கியமான அங்கத்தவர் எங்களுடைய விஜயாக்காவிற்கும் இந்த வேண்டுகோளை அனுப்பியிருந்தோம். அவர்கள் அந்த அடிப்படையில் விஜயாக்காவின் அவருடைய குடும்பத்தினர் முத்துக்குமார் முருகேசு அவர்களின் நினைவார்த்தமாக இந்த செயற்திட்டத்தை வழங்கியிருக்கிறார்கள். உண்மையிலேயே நாங்கள் கேட்டவுடன் எந்தவித மறுப்பும் இல்லாமல் விஜயாக்கா இந்த செயற்திட்டத்தை எங்களுக்கு செய்வதற்காக ஆவணம் செய்திருக்கிறார். அந்த அடிப்படையில் முற்றுமுழுதாக பொருட்களை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அவர்கள் அந்த அடிப்படையில் இந்த கழிவறையை மிக நேர்த்தியாக வடிவமைத்திருக்கிறார்கள். இதில் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் பயன்பெறப் போகிறார்கள். இலங்கையை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், ஏராளமான மக்கள் சிறுநீரக நோயினால் பாதிக்கப்படுகிறார்கள். அதற்கு முற்றுமுழுதான காரணமாக வைத்தியர்கள் சொல்கிறார்கள், இங்குள்ள மக்கள் வந்து உரிய நேரத்தில் கழிப்பிடங்கள் இல்லாதபடியினால் வந்து இந்த நோய்களுக்கு எதிர்கொள்வதாக சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் அந்த குறையை இன்று நாங்கள் தீர்த்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த உதவியினை வழங்கிய எங்களுடைய ஆவண செய்த சக்தி சுரேசையாவிற்கும், அதே போல விஜயாக்காவிற்கும், முத்துக்குமார் முருகேசு அவர்களுக்கும், அமரர் அவர்களுக்கும், அதே போல முத்துக்குமார் முருகேசு குடும்பத்தினர் அவர்களுக்கும், அவரது பிள்ளைகளுக்கும் இந்த பங்களிப்பை செய்த அனைவருக்கும் நன்றி கூறி இந்த செய்தியை இன்றைய தினம் கையளிக்கின்றோம். அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ நாகம்மாள் ஆலய அறநெறி பாடசாலையை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட சுமார் 150 ஆண் பெண் இருபாலாரும் பிள்ளைகள் கல்வி கற்று வருகின்றனர். எமது அறநெறி பாடசாலையில் கழிவறை வசதி மாத்திரம் புனரமைக்கப்படாமல் நீண்ட காலமாக அதற்கான ஒரு தேவை இருந்து கொண்டே இருந்தது.
எமக்கான தேவையை முன்வைத்தவுடன் மனம் வந்து எதுவித மறுப்பும் தெரிவிக்காமல் அதற்கான முழு தொகையினையும் வழங்கிய முத்துக்குமார் ஐயா அவர்களுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் அவரது பிள்ளைகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தொடர்ந்து ஆதிபராசக்தி அறக்கட்டளை அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் நீடூடி வாழ வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம். ஸ்ரீ நாகம்மாள் ஆலய அறநெறி பாடசாலை வந்து 21 வருட காலமாக நடைபெற்று வருகிறது. அதில் வந்து 10 ஆசிரியர்கள் கல்வி கற்பிக்கிறார்கள். 167 பிள்ளைகள் படிக்கிறார்கள். இவர்களுக்கு மலசலம் கூடம் இல்லாமல் பெரும் கஷ்டப்பட்ட நிலையில் நான் போய் ஆதிபராசக்தி அமைப்பாளருடன் தொடர்பு கொண்டு அவர் வந்து சொன்னார், நாங்கள் வந்து முழு முழு சாமானை நாங்கள் வாங்கித்தாரோம். அவர் தந்த பொருள் எல்லாம் பெற்றுக்கொண்டு முழு வேலையும் பூர்த்தி செய்து விட்டோம். குமார் குடும்பங்களுக்கும் மற்றவர்களுக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.